இன்னைக்கு நம்ம காட்டுக்கே அரசனான சிங்கத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சிம்பான்ற ஒரு லயன் கிங் மூவி மூலமாக ஒரு சிங்கத்தோட கதை. ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் பேசுகிற ஸ்வாஹிலின்ற மொழியில் சிம்பான்னா சிங்கம்னு அர்த்தம். வாங்க அந்த கம்பீரமான காட்டு ராஜாவை பற்றி இப்போ பார்க்கலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஒட்டுமொத்த காட்டுக்கும் ராஜா சிங்கம். ஏன்னா அதோட பவரும் கம்பீரத்தாலையும் தான். சிங்கம் மோஸ்டா சப் சஹாரன் ஏஷியால காணப்படுது. Lions எப்போவுமே அதோட குடும்பத்தோட ஒரு நல்ல பாண்டிங்கோட இருக்கும். பிக் கேட்ஸ் வரிசையில் சிங்கம் கூட்டமாக வாழறது அதுக்கு பெருமையாக நினைக்கும். மூன்று ஆண் சிங்கங்களுக்கு ஒரு டசன் பெண் சிங்கங்கள் ஃபேமிலியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதோட குட்டிகள்லாம் சேர்ந்து பதினஞ்சு சிங்கங்களும் ஒரு குடும்பமாக வாழும். பெண் சிங்கங்கள் வேட்டையாடும். இந்த சிங்க ராணிகளும் இளவரசிகளும் ஒன்றா சேர்ந்து குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணி ராஜ பெருமையை ஏற்படுத்தி தருது. பயங்கரமான திருட்டுத்தனம் மற்றும் தந்திரத்தை பயன்படுத்தி பெண் சிங்கங்கள் ஒன்றா சேர்ந்து இரையை வேட்டையாடுங்க. காட்டு ராணியான பெண் சிங்கம் வேட்டையாட போகும்போது காட்டு ராஜா காட்டில் ஜாலியாக அவரோட டெய்லி தூக்கத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாரு. ஆண் சிங்கங்க பொதுவாக சுமார் பதினெட்டுலேருந்து இருபது மணி நேரம் ஒரு நாளைக்கு தூங்கும். ஆண் சிங்கம் தூங்காமல் இருக்கும்போது குடும்பத்தையும் அதோட இருப்பிடத்தையும் பாதுகாக்கும் அதோட கம்பீரமான கர்ஜனை மூலமாக. குட்டியாக இருக்கிற ஆண் சிங்கங்க ரெண்டு வயசுக்கு அப்புறம்தான் கர்ஜனை செய்யும். ஆண் மற்றும் பெண் சிங்கங்கள் ரெண்டுமே காட்டுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். அந்த ரெண்டுமே அவங்களோட அரச குடும்பத்தை ஹெல்த்தியாகவும் சேஃப்டியாகவும் பார்த்துப்பாங்க. காட்டு ராஜா தூங்கிட்டு இருக்கும்போது பெண் சிங்கம் வேட்டையாக போடுறதெல்லாம் சிங்கத்துக்கு வேணா ஓகேவா இருக்கலாம், ஆனால் மனித வாழ்க்கையில் அது சாத்தியமில்லை. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.